அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் பாதிக்கும் மேற்பட்ட பதினாறாவது தராவிகள் நிறைவு செய்திருக்கின்றோம். பதினைந்து நோன்புகளை நோற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரமதானுடைய பாதியை அடைந்து விட்டோம். இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய சொச்ச நாட்களை அல்லாஹ் முழுமையான முறையில் உடல் ஆரோக்கியத்தோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தராவி தொழுகைகளும் ஃபர்லான தொழுகைகளும் இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நோன்புகளை முழுமையான முறையில் நோற்பதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பிறை பதினேழு நம் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி கிடைத்த ஒரு போர் என்று சொன்னால் அது பத்ரு போர். ரமதானுடைய காலகட்டங்களில் நோன்பு நோற்ற நிலையில் சஹாபாக்கள் இந்த போர்க்களத்தில் சந்தித்தார்கள். அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். அப்படிப்பட்ட பத்ரு போர்க்களம் இன்ஷா அல்லாஹ் நடந்த நாள் நாளைய தினம் பிறை பதினேழு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த சஹாபாக்களுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் தொழுகை முடிந்தவுடன் யாசின் ஓதி துவா செய்யப்படும். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இன்றுடன் அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இருபது ஜுசுக்கள் முழுமையான முறையில் நிறைவு செய்து இருபத்தி ஓராவது ஜுசுவில் கால் ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். எஞ்சி இருக்கக்கூடிய எத்தனை ஜுசு இருக்கு? எட்டே முக்கால் ஜுசுவா ஓதி முடிப்பதற்கு உண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, கொஞ்சம் கவனிச்சு கேளுங்க. உங்களை விட நான் ரொம்ப டயர்டா இருக்கிறேன். காரணம் என்னன்னா, இருபத்தி ஏழு தர இருபத்தி ஏழு ரகாத்தை தொழு வச்சுட்டு அல்லாவுக்காக வேண்டி நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு முன்னால் பிரசங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கெல்லாம் அல்லாஹ் அக்பர், இந்த ஒவ்வொரு தடவையும் ரக்காத்து ஓதும் போது மூச்சு அப்படியே உள்ள அப்படியே குத்தி வலிக்குது. மூச்சு எடுத்து ஓதும் போது அந்த அளவுக்கு சிரமமா இருக்கு. அதையும் தாண்டி அல்லாஹ்வுக்காக வேண்டி ஓதுறோம் என்ற ஒரு விதமான சந்தோஷம். காரணம், இந்த ரமதானுடைய மாதம் அல்லாஹ்வுடைய அருள்வரையும் திருக்குறள் இறங்கிய மாதம். இந்த மாதத்துல நாம் குர்ஆன் ஓதுன்னு சொன்னா வேற எந்த மாசத்துல ஓத போறோம்? இந்த மாசத்துல நாம கேட்கக்கூடிய எல்லா துவாக்களும் கிடைக்கக்கூடிய மாதம். இந்த சங்கை குறித்தான இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வுடைய அருள்மறையும் இறங்கப்பட்டுச்சு. எத்தனையோ நபர்கள் இன்னும் குர்ஆனையே எடுத்து பார்க்காதவர்களாக இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல அப்படித்தான் துவா ஓதியாச்சு, குர்ஆன் ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் சதக்கல்லா ஓதுறதுக்கு குர்ஆன் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னோம். அவங்க கேட்டாங்க, அல் குர்ஆன் வேணுமா திருக்குர்ஆன் வேணுமான்னு. அல் குர்ஆன் வேணுமா திருக்குர்ஆன் வேணுமா? அது என்னடா அல் குர்ஆனு திருக்குர்ஆனு? அந்த தர்ஜுமத்துல் குர்ஆன் எழுதியிருப்பாங்கல்ல, திருக்குர்ஆன் தமிழாக்கம்னு. அப்படின்னா மக்களுக்கு வந்து குர்ஆன்னானே என்னன்னு தெரியாதவர்களாக நம்முடைய சமுதாயத்தில் இருந்துகிட்டு இருக்கிறோம். அப்படியே சோகேஸ்ல வச்சிருந்து அப்படியே என்னைக்காவது இது போன்ற யாராவது மூத்தா போயிட்டான்னு எடுத்து ஓதுறதுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய நிலையில நம்முடைய குர்ஆன் நம்மகிட்ட இருக்குது. அந்த அளவுக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கை குறித்தானவர்கள் இந்த மாசத்துல ஒன்றுக்கு எழுபதாக எழுநூறாக பல மில்லியன்கள் நன்மைகளை குவியக்கூடிய இந்த மாதம் நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அருள்மறையம் திருக்குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. குறிப்பாக குறைந்தபட்சம் ஒரு குர்ஆனையாவது ஹத்தம் செய்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ரமலானுடைய மாசத்துல ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓதி காட்டுவாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ் ஓதி காட்டுவாங்க. நம்ம என்ன செய்யறோம்? குர்ஆன் அதிகமா வீட்டுல ஓதணும். துற தராவி தொழுகையில ஓதக்கூடிய குர்ஆனை காது கொடுத்து கேட்கணும். சிந்தனைகள் நிறைய பேர் சொல்றாங்க, எங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது தக்பீர் கட்டி நின்றுட்டாதான் உலகத்தினுடைய நிறைய செய்திகள் உள்ளத்துல வந்து நிக்குது, நிறைய இதாகுது, எங்களுடைய சிந்தனைகள் மாறுபடுதுன்னு சொல்லும் பொழுது எதுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன தீர்வு என்ன தெரியுமா? அது போன்ற தொழுகை அல்லாத இஸ்லாத்தினுடைய அல்லாஹ் அல்லாத எந்த சிந்தனைகளுடைய கல்வில வந்தாலும் நம்முடைய கல்வி எந்த பக்கம் இருக்குது? இடது பக்கம் இருக்குது. அந்த கல்வை பார்த்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி மூன்று தடவை துப்பணும். அப்படி துப்பும் போது எச்சி பக்கத்துல உள்ளவன் தெரிச்சு நாம துப்பிடணும். என்ன செய்யணும்? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லி மூன்று முறை கல்வை என்ன செய்யணும்? பார்த்து துப்பணும். அது பக்கத்துல உள்ளவங்களுக்கு என்னடா தொழுகையில எச்சி துப்புறாங்கிற மாதிரி அவங்களுக்கு சிந்தனை வந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு ஃபீ நஃப்ஸி நமக்கு மட்டும் தெரிகிற மாதிரி என்ன செய்யணும்? துப்பிக் கொள்ள வேண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விதமான ஷைத்தான் இருக்கிறான். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு விதமான ஷைத்தான். நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த வஸ்வாஸ் ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தான் பேரு வஸ்விஸ் யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ். சூரத்து நாஸ்ல ஓதுறமா இல்லையா? யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், உங்களுடைய உள்ளத்தில் ஊசலாட்டங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஷைத்தான் இருக்கிறான். அது தொழுகையில் இது போன்ற செயல்கள்ல என்ன செய்வான்? இது போன்ற ஊசலாட்டங்கள் ஏற்படுத்துவான். நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய வெளியில் நடக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாம் வந்து உள்ள வந்து நிற்கும். அந்த விட்ட அந்த ஊசலாட்டங்கள் விட்டும் அதிகமான முறையில் அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேடணும். யா அல்லாஹ், உனக்கு முன்னாடி நிக்கிறேன், உன்னுடைய சன்னிதானத்திற்கு முன்னாடி அல்லாஹ் என்று தக்பீர் கட்டி இருக்கிறேன். உலகத்தினுடைய எந்த விஷயங்களுடைய உள்ளத்தையும் உன்னுடைய சிந்தனையில் வராமல் உன்னை பற்றி நினைவுகள் வரக்கூடிய பாக்கியம் பெற்ற தொழுகையாக உன்னுடைய தொழுகை ஆக்கி வை அல்லாஹ் என்று ஹஷியத்து பயபக்தியுடைய தொழுகையாக என்னுடைய தொழுகை ஆக்கி வை அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் துஆ செய்ய வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில இன்றைய நாள் ஓதப்பட்ட சூரா சூரத்து நம்லு, சூரத்துல் கசஸ், சூரத்துல் அன்கபூத், சூரத் ரூம், நான்கு விதமான சூறாக்கள் ஓதணும். அதுல அல்லாஹ் நிறைய செய்திகளை சொல்றான். அதுல வந்து உலகத்துல படைக்கப்பட்ட முஃமினான ஈமான் கொண்ட எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் கடமை வச்சிருக்கிறான். ஒன்னாவது என்ன கடமை? ஷஹாதத்து, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா மொழிஞ்சு ஈமானோடு இருக்கிறது. ரெண்டாவது ஈமான் கொண்டுட்டாலே அவர் மீது அடுத்த கடமை என்ன? அஸ்ஸலா, தொழுகை கடமையாயிரும். உடல் ஆரோக்கியம் இருந்து யாருக்கெல்லாம் வயது வந்துருச்சுன்னு சொன்னா ஆண் பெண் எல்லாரின் மீது நோன்பு வைப்பது கட்டாய கடமையாயிருது. யாருக்கெல்லாம் அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறானோ அவர் மீது ஜக்காத் ஏழை வரி கொடுப்பது கட்டாய கடமையாயிருது. அது போன்ற யாருக்கெல்லாம் அல்லாஹ் வசதி வாய்ப்பை கொடுத்திருக்கிறானோ ஆயுள் ஒரு முறை ஹஜ் செய்வது அவர் மீது கடமையா இருக்குது என்று நம்முடைய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது அல்லாத நமக்கு கடமை இருக்குது. இது அடிப்படை ஷரியத்துடைய இஸ்லாத்துடைய தூண்கள் என்று சொல்லக்கூடிய கடமை. இது அல்லாத கடமைகளும் பொறுப்புகளும் இருக்குது. அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை அல்லாஹ் நபித்துவத்தை கொடுத்துட்டான், இஸ்லாத்தை மக்களுக்கு எத்தி வைக்கிறாங்க. அப்ப எதிரிகளுடைய காபிர்களுடைய ரொம்ப உச்சகட்டமான முறையில் ரசூலுல்லாஹ்க்கு எதிர்ப்பு இருந்துச்சு. அப்படிப்பட்ட நிலையில இஸ்லாத்தை எத்தி வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. தாருல் அர்கம் என்று சொல்லக்கூடிய ஹஸ்ரத் அர்கம் அலி அல்லாஹ்வுடைய வீட்டுல வச்சுதான் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, மக்களுக்கு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க, தாவா பண்ணி செய்யறாங்க. அது எப்படிப்பட்ட இடம்னு சொன்னா ரொம்ப தாழ்வான ஒரு பகுதி, பாப்புலேஷன் மக்களுடைய நடமாட்டம் இல்லாத, அவருடைய தங்குமிடம் இல்லாத ஒரு இடம் ஹஸ்ரத் தாருல் அர்கம் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபினுடைய வீடு. ரொம்ப சொற்பமான பத்துக்கு உட்பட்ட நபர்கள் தான் ரசூலுல்லாஹ் எழுந்திருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் மக்களுக்கு மத்தியில தாவா பண்ணி செய்யறாங்க, இஸ்லாத்தை எழுதி வைக்கிறாங்க. இந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இப்படி இருந்தால் இஸ்லாம் வரலாறு, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி மென்மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கு வந்து என்ன செய்யணும், சத்தியத்தை எடுத்து வைக்கணும் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், வாந்திர் அஷீரத்தல் அகரபீன், நபியே நாயகமே நீங்க அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். யாருக்கு தெரியுமா? அஷீரத்தக்க, உங்களுடைய குடும்பத்தாருக்கு எச்சரிக்கை செய்யுங்க. வல் அகரபீன் ஆந்திர் அஷீரத்தல் அகரபீன், உங்களுக்கு நெருக்கமானவர்கள், அண்டை வீட்டார்கள், சொந்த பந்தங்கள் எல்லாருக்கும் இஸ்லாத்தை பற்றி எடுத்து வைங்கள், அது உங்கள் மீது கட்டாய கடமையாக இருக்குது என்று அருள்மறை திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு இப்படி ஒரு கட்டளை போட்டான். வஹி வந்துருச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜபல் மலை மேல ஏறி நின்று என்ன செய்யறாங்க? எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்து நிக்கிறாங்க, முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இப்ப கேக்குறாங்க, என் விஷயமா நீங்க என்ன சொல்றீங்க, என்னை பத்தி என்ன கருத்து சொல்றீங்க, என்னை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு இருக்கக்கூடிய எல்லா மக்களும் என்ன சொல்றாங்க? அந்த அமீன், நீ நம்பிக்கைக்குரியவர், அந்த சாதிக், நீ உண்மையானவர், நீ எந்த விதத்திலையும் எந்த நேரத்திலையும் எந்த பொய்யும் சொல்ல மாட்டீங்க, யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டீங்க, யாருக்கும் மோசடி செய்ய மாட்டீங்க, நீ எது சொன்னாலும் உண்மையாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்லுவதை நீங்க நம்புவீங்களான்னு கேட்கிறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்பேன்னு சொல்றாங்க. இந்த மலைக்கு பின்னாடி நம்மை தாக்குவதற்காக வேண்டி போர் படைகள் வீறிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நிச்சயம் சத்தியமா நம்புவோம், அதற்குண்டான முன்னேற்பாடுகளை உடனே செய்வோம்னு சொன்னாங்க. அப்படியா? மன்னரை வாழ்க்கை என்று ஒண்ணு இருக்குது, மௌத்து ஒன்று இருக்குது, மன்னரை வாழ்க்கை இருக்குது, மறுமை வாழ்க்கை இருக்குது, சொர்க்கம் நரகம் இருக்குது. இந்த உலகத்தில் நன்மையான அமல்கள் செஞ்சோம் என்று சொன்னால் சொர்க்கம் கிடைக்கும், பாவமான காரியங்கள் செய்தோம் என்று சொன்னால் நரகம் கிடைக்கும். ஷிர்கு செய்யாதீங்க, குஃப்ர் செய்யாதீங்க, முனாஃபிக்களுடைய தரத்தோடு இருக்காதீங்க என்று ரசூலுல்லாஹ் சொன்ன மாத்திரத்துல நான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் என்ற ஓரிரு இறைவனை மட்டும்தான் நம்ப வேண்டும், அவனை மட்டும்தான் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், வேற எதையும் வணங்கக்கூடாது என்று மக்களுக்கு மத்தியில் எத்தி வச்ச உடனே அங்கே எந்திரிச்சாக அவருடைய பெரிய தந்தை யாரு? அபூ லஹப். இதுக்குத்தான் எங்களை கூப்பிட்டியா நீனு? ஏப்பா இதுக்குத்தான் எங்களை கூப்பிட்டியா? அப்ப அப்ப அரபியினுடைய வாசத்துல வேற மாட்டி கேட்டான், இப்படிதான் எங்களை கூப்பிட்டியா என்று ஆக்ரோஷத்தை என்ன செஞ்சாங்க? இருக்கக்கூடிய மண்ணை ரெண்டு கையில அள்ளி ரசூலுல்லாஹி மூஞ்சில எப்படி தூக்கி வீசிட்டான். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் மட்டும் இந்த உலகத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் இஸ்லாம் என்பது இல்லாமல் போயிருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் எல்லாம் சிலைகளுக்கு முன் என்ன சாமிகளாக கடவுளாக எண்ணிய சிலைகளுக்கு காலடி என சஜிதா செய்திருப்போம். அப்படிப்பட்ட நிலையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ். நம்மை எல்லாம் ஷிர்கு செய்வதை விட்டும், குஃப்ர் செய்வதை விட்டும், பாவமான காரியங்கள் செய்வதை விட்டும் அல்லாஹ் நம்மை பரிபூர்ணமான முறையில் பாதுகாத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமாக. அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ்வுடைய மூஞ்சில மண்ணள்ளி தூக்கி போட்டான். இப்ப நம்மள தனியா திட்டினாலோ சரி, திருப்பி தனியா திட்டினா விட்டுருவோம். ஒரு பொது சபையில் நம்மளை திட்டிட்டாலும் பேசிட்டாலும் உனக்கு கவனம் இது ஒரு விதமான கவனக்குறைவு செஞ்சுட்டா உனக்கு எப்படி வந்துடும், என்னை இன்சல்ட் பண்ணிட்டான், என்னை இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், அர்ரா குத்துரா கம்பர்ரா வெட்ரா என்று என்னென்னமோ செய்ய ஆரம்பிச்சிருவோம். ரசூலுல்லாஹ் அப்படியே பொறுமை காத்தார்கள். அல்லாஹ் அக்பர். பெருமானார் சபர் செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அடி முதல் அடி இதுதான். ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை எத்தி வைத்ததும் இதுதான். இஸ்லாத்தை எத்தி வைத்த மாத்திரத்துல எதிரிகள் முனாஃபிகீன்கள், முஷ்ரிகீன்கள், காஃபிர்களுடைய குறைஷினுடைய முதல் அடி இதுவாகத்தான் இருந்தது. ரசூலுல்லாஹ் பொறுமை காத்தாங்க. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? சாப்பாடு போட்டு இஸ்லாத்தை எத்தி வைக்கிறாங்க.
சாப்பாடு நம்ம தபிலீகெல்லாம் பார்த்திருக்கலாம். தீனி தீனி வளர்ப்புன்னு என்ன செய்வாங்க? தீனி போட்டுதான் வளர்க்கணும்பாங்க. அது போல இஸ்லாத்தை வளர்ப்பதற்காண்டி சாப்பாடு கொடுத்து என்ன செய்யறாங்க? இப்படியா இஸ்லாத்துக்கு வந்துருங்க. இது யாருடைய பழக்கம் தெரியுமா? நசரானியுடைய பழக்கம். அவங்க மாற்று மதத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? அவங்களுடைய வசதியினுடைய வாய்ப்பை பயன்படுத்தி உனக்கு நான் எல்லாம் செஞ்சு தந்துடுறேன், உன் பிள்ளைக்கு நல்லா படிக்க வச்சிடுறேன், நான் என்னுடைய இதிலே உனக்கு நல்ல வேலை போட்டு தந்துடுறேன், என்னுடைய மதத்துக்கு வந்துரு என்று யார் இது செய்வா? நசராணிகள் செய்வா. நசராணிகள் உனக்கு எல்லாத்தையுமே செஞ்சு தந்துடுறேன், என்னுடைய மதத்துக்கு வந்துடுறேன் என்ன செய்வாங்க? இது போன்ற பிரச்சாரம் செய்வாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கை எடுத்து வைப்பதற்காக என்ன செய்யறாங்க? இந்த மாதிரி விருந்து கொடுத்து மக்களை இஸ்லாத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அப்பையும் என்ன செஞ்சாங்க? ஸல்லல்லாஹுடைய குடும்பத்தார்கள் தான் முதல்ல எதிர்த்தாங்க. காரணம், அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், அந்தில் அஷீரத்துக்கு அகரபி, உங்களுடைய குடும்பத்தாருக்கு மக்களுக்கு வந்து என்ன செய்யுங்க? எத்தி வைங்க இஸ்லாத்தை, மார்க்கத்தை எத்தி வைங்க. இப்ப நம்ம எல்லாம் தொழுக வர்றோம், நம்முடைய மனைவி மக்கள் தொழுகாம இருந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் அவங்கள தொழுக சொல்லணும், அவங்களுக்கு மார்க்கத்துடைய விஷயத்தை எத்தி வைக்கணும், நம்முடைய சொந்தங்களுக்கு எத்தி வைக்கணும். ஒரு மூன்றாவது வருஷத்துக்கு சொன்னா அவங்க ஏற்றுக்கிடுவாங்க. ஆனா தான் குடும்பத்துல உள்ளவங்களே உன்னை இப்படி இருக்கும், உன்னை இப்படி இருக்கும், உன்னை இப்படி கட்டுற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமா இருக்கும். ஒருத்தவங்க ஒரு கட்சி சார்ந்தவங்களா இருப்பாங்க, இன்னொருத்தவங்க இன்னொரு கட்சி சார்ந்தவங்களா இருப்பாங்க. ஒரே வீட்டுல எத்தனையுமே நடக்கும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட நிலையில தன்னுடைய குடும்பத்தார்கள் தான் முதல்ல நம்ம எதிர்ப்பாங்க. அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷனாஹு என்ன செஞ்சான்? ஹஸரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் மனைவியும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மனைவியுமே அந்த நபி ஏற்றுக்கொள்ளல. அவங்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத் நசீபாக்கல. அவங்க விரோதியா இருந்தாங்க, துரோகியா இருந்தாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கல. அவங்க அல்லாஹ் நரகத்துல தூக்கி போட்டான். அல்லாஹ் நாடி இருந்தால் ஹிதாயத்தை கொடுத்திருக்கலாம். அவர்களை கொண்டு அல்லாஹ் நம்முடைய உம்மத்துக்கு படிப்பினை ஆக்கி இருக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு நபியினுடைய மனைவிக்கு இந்த நிலைமை என்று சொன்னால் உங்களுடைய ஈமான எம்மாத்திரம், உங்களுடைய ஈமான புடுங்குவதற்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று அல்லாஹ் கேட்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஈமான் என்பது பலகீனமான ஈமான், நம்முடைய ஈமான் என்பது பலகீனமான ஈமான். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சொல்ல இப்படி காட்டி விட்டுறாங்க, ஈமான விட்டுறாங்கன்னா விடக்கூடிய நிலைமையில் நம்முடைய ஈமான் ரொம்ப குன்றிய ஈமானா இருக்குது, பலகீனமான ஈமானா இருக்குது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை என்பது குறுகிய காலகட்டம். இந்த குறுகிய காலகட்டத்துல அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் எதை சொன்னார்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான முறையில் நடைமுறைப்படுவதற்கு உண்டான பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. சங்கை குறித்தான தாய்மார்களே, இந்த ரமலானுடைய காலகட்டங்கள்ல எல்லா வேலையும் இருந்தா என்ன செஞ்சீங்க? அல்லாஹ்வுக்காக வேண்டி எல்லாத்தையும் தூக்கி தூர ஓரமா போட்டுட்டு பள்ளியில வந்து தொழுக ஆரம்பிச்சிட்டீங்க. மற்ற நாட்கள்ல நீங்க வந்து தொழுக முடியாது. இருந்த போதிலும் பக்கத்துல நம்ம இருக்கிறதுனால சொல்றோம், இந்த தொழுகையினுடைய நேரத்திலையுமே என்ன செய்யப்படுது? டிவியினுடைய சத்தங்கள் அதிகமா வைக்கப்பட்டு தொழுகைக்கு இடையூறு செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்லயுமே இந்த சனியை பிடிச்ச சீரியலை பார்த்துதான் சீரழிந்த சமுதாயமா நம்முடைய சமுதாயம் ஆயிட்டு இருக்குது. மத்த இந்த பிராமணர் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்யறாங்க? அவருடைய கொள்கை கல்விதான்.
மார்க்கத்தை அவங்களுடைய மார்க்கத்துடைய விஷயத்தை தெளிவா இருப்பாங்க. அவங்க மத குருக்களை படிக்கிறது, குருகுலங்களை படிக்கிறது, இந்த விஷயங்களை முழுமையான முறையில் ஈடுபடுவாங்க. ஆனா நம்முடைய சமுதாயம் மட்டும்தான் என்ன செய்யணும், எந்நேரமும் நம்முடைய பிள்ளைகள் கேம் விளையாடுறதுக்கு அந்த தம்பி போனை வாங்கி கொடுத்து நீ கேம்லேயே அழிஞ்சு போய் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமையை நம்முடைய சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கோம். சங்கை குறித்தான தாய்மார்களே, தாயை போல புள்ள நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சரியாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கணவனும் உங்களுடைய பிள்ளையும் சரியாக இருப்பாங்க. நீங்க சரியில்லை என்று சொன்னால் ஒரு வீட்டினுடைய விளக்கு நீங்கள் தான். நீங்க வெளிச்சமாக இருந்தீங்கன்னு சொன்னா அந்த வீடு பிரகாசமா இருக்கும். நீங்க அணைஞ்சு போயிட்டீங்கன்னு சொன்னா அல்லாஹ் அக்பர், அந்த வீடும் அந்த குடும்பம் அணைந்து போய்விடும். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கை குறித்தான அல்லாஹ் நல்லடியார் அருமையான அருமையான பெருமக்களே, நம்முடைய வீடுகள் நம்முடைய உள்ளம் என்றென்றும் அல்லாஹ்வுடைய நூறானியத்தால் பிரகாசம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருள்மறையாம் திருக்குர்ஆன்ல சொல்றான், உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்து விட்டால் நீங்கள் திக்கற்று கிடக்கிறீங்க, உங்களுக்கு அடுத்து என்ன செய்யணும்னே தெரியல, அப்படிப்பட்ட நிலை வரக்கூடிய நிலையில் இன்றைய ஓதி ஜுசுனுடைய ஆரம்ப சப்பார் அல்லாஹ் சொல்லுவான், உமை உமை ஜீபு முத்தர இதா தஆஹு, நீங்க நிக்கற்ற நிலைமையில இருக்கிறீங்க, அப்போ உங்களுக்கு யாரு பதில் தருவா? அல்லாஹ் மட்டும்தான் பதில் தருவான் என்ற ஆயத்தை நீங்கள் பதினோரு முறை ஓதி ஸலவாத் ஓதி ரப்பிடத்தில் நீங்கள் கேட்டீங்க என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு உண்டான அந்த கஷ்டத்தை நீக்கி நிம்மதியான ஒரு சூழலை அல்லாஹ் தருவான் என்பதாக முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் தர்றாங்க. அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு நம்முடைய கஷ்டங்கள் நிறை நிறைவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்திருக்கிறானோ அதை கொண்டு பொருந்தி கொண்டு இம்மை மறுமையுடைய வாழ்க்கையை சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான நன்மைகள் செய்வதற்கும் பாவமான காரியங்கள் செய்துவிட்டும் தவிர்த்து கொள்வதற்கும் தான தர்மங்கள், ஜக்காத்துகள், நிறைவான தர்மங்கள் கொடுப்பதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பதில் சஹாபாக்கள் தினம் யாசின் துஆ செய்யப்படும். தபருக் வழங்குவாங்க இன்ஷா.